கீர்த்தி வீட்டு வாசல்ல உட்காந்து மழை இப்படி இருக்கேன்னுட்டு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா. அப்பதான் சின்ன மருமக குசுமா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருந்தா. என்ன ஆச்சு, வீட்டு வாசலுக்கு உட்காந்துக்கிட்டு என்னவோ நடந்தா மாதிரி அவ்வளோ நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, அதான் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு எதுக்கு என்னவோ சொன்னீங்களே, என்னது? நான் என்ன யோசிச்சுட்டு இருப்பேன்னு உனக்கு தெரியாதா? மழை காலம் வந்துருச்சு, வீடை எப்படி ஆல்டர் பண்ணணும், அதுக்கப்புறமா மழை வராமல் எப்படி தடுக்கணும் வீட்டுக்குள்ளன்றதை யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த வருஷம் இதெல்லாம் பண்ணலன்னா நமக்கு தான் எல்லாமே அவஸ்தையாக இருக்கும். என்ன பண்ணுறது? இதே தான் போன வாட்டியும் சொன்னீங்க. ஆனால் நான் போன வாட்டியே என்னோட பங்கு கொடுத்துட்டேன் எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு. போன வாட்டி நீங்கள் காசு கூட கொடுக்கல. இப்படியே இருந்தா இந்த வாட்டியும் எல்லாம் நஷ்டத்துல தான் முடியும். இப்படி நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா நான் பாட்டுக்கு பக்கத்துலேயே புதுசாக வீடு பார்த்துக்கிட்டு போயிடுவேன்க்கா. நீங்கள் தான் அதுக்கப்புறமா கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். சரி சரி, இப்போ எதுக்கு அனாவசியமான விஷயங்கள் எல்லாம்? எனக்கு தலை வலிக்குது, கொஞ்சம் சூடாக டீ போட்டு எடுத்துட்டு வாங்க. ஆஃபீஸில் நிறைய வேலை இருந்தது. கொஞ்சம் சர்க்கரையை பார்த்தே யூஸ் பண்ணுங்க. சர்க்கரை தானேன்னுட்டு நிறைய அள்ளி போட்டுடாதீங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டு சம்பாரிச்சு கொண்டு வரேன், அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் ஏன் இங்கேயே இருக்கீங்க? போய் டீ போட்டு கொண்டு வாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருந்தத பக்கத்துல இருந்து கௌசல்யா கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. உடனே கௌசல்யாவும் கீர்த்தியோட சேர்ந்து கிச்சனுக்குள்ள போனாங்க. அம்மாடி கீர்த்தி, அவ பேசின எதையும் பெருசா மனசுல எடுத்துக்காதம்மா. அவ பாவம் ஆபீஸ்க்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு வரால, அந்த கடுப்புல தான் பேசியிருப்பா. நீ பெருசா எடுத்து மனசு வருத்தப்பட்டுக்காதம்மா. இது அதுன்னு போட்டு மனச குழப்பிக்காத, விட்டுடு. இதெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது. குடும்பம்னா அப்படி இப்படி இருக்கதான் செய்யும். நம்ம எல்லாத்தையும் பெருசு பண்ணோம்னா நம்ம மனசுதான் கஷ்டப்படும். ஃப்ரீயா விட்டுடுமா. ஐயோ அத்தை, நான் ஏதாவது சொன்னேனா? எனக்கு குசுமாவை பத்தி நல்லா தெரியும். நீங்க ஒன்னும் சொல்லித்தர தேவையில்ல குசுமா பத்தி. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நான் தான் அவளை பாக்குறேனே. அவளோட குணம் என்ன, சுபாவம் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியும். ஆனா அப்பப்ப அப்படி பேசிடுறாதா. இருந்தாலும் அதை நான் பெருசா எடுத்துக்கிறது இல்ல. என்னோட கவலை எல்லாம் உங்களோட பையன் இன்னும் சம்பாரிச்சு முன்னுக்கு வரலையே என்னதான். அவரு கொண்டு வர காசு வீடு நடத்த பத்த மாட்டேங்குது. எனக்கு கொஞ்சம் கூட பத்தல. எத்தனையோ தவிர நானே அவர்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவரும் புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. ஆனா இந்த உலகத்துல பணம் யார்கிட்ட இருக்கோ எல்லாரும் அவங்க பேச்சு தான் கேக்குறாங்க. நான் என்ன பண்ண முடியும்? உங்க பையனுக்கு அதெல்லாம் புரியணும். பணம் இருக்கிறவங்கள தானே தூக்கி வச்சு ஆடுறாங்க இங்க. ஐயோ, நீ எதுவும் கவலைப்படாதம்மா. நான் பெரியவங்கிட்டையும் சின்னவங்கிட்டையும் பேசுறேன். எல்லாரும் நல்லா சம்பாரிச்சு கொடுங்க, வீடு நடத்த எங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னுட்டு சரிசனமா பணம் கொடுங்க, எங்க எல்லாருக்குமே வீடு நடத்தணும், ஒழுங்கா நடத்தணும்னு சொல்றேன்.
ராகேஷ் வீட்டுக்கு வந்த உடனே கௌசல்யா அவங்க கிட்ட பேசினாங்க. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்பா.
என்னம்மா விஷயம் அது சொல்லுங்க.
மழை காலம் வந்துச்சுலடா, வீடை கொஞ்சம் ரெடி பண்ணணும். இல்லைன்னா மழை காலத்துல ரொம்ப கஷ்டமாயிடும்டா.
அம்மா, போன வருஷமே நீ சொன்னியேம்மா, ஆனா செய்யலன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம கிட்ட அப்படி ஒன்னும் வசதி இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, இந்த வருஷம் எவ்வளவு ஆகுதுன்னு சொல்லுமா, நம்ம பண்ணிடலாம்.
போன வாட்டியே பார்த்தலடா, மழை காலத்துல நம்ம எவ்வளோ கஷ்டப்பட வேண்டி இருந்தது. இந்த தடவையும் அதே மாதிரி இருந்ததுன்னா அவ்வளோதான். அப்புறம் வீடை காலி பண்ணிட்டு போக வேண்டிய நிலைமை வந்துரும்டா நம்ம எல்லாருக்கும். அதனால பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செய்யணும். எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு வீடை கட்டணும்டா. இல்லைனா இந்த மழையில வீடு நாஸ்தி ஆயிடும், தண்ணி எல்லாம் வந்துடும் வீட்டுக்குள்ள.
எல்லாமே கரெக்ட் தான்மா. ஆனா மொத்த காசும் நானே கொடுக்கணும்னா எப்படிமா? அண்ணியாவது வேலைக்கு போயிருக்கலாம், அது ஏன் தப்பு இல்லையே. அண்ணனும் வேற வேலைக்கு போயிருந்தாருன்னா காசு கொஞ்சம் நிறைய கட்டியிருக்கணும், இன்னும் நிறைய சம்பாத்தியம் அவருக்கும் வந்திருக்கும். எல்லா வீடு ரெடி பண்ணும் சரிதான், ஆனா மொத்த காசும் நானே செலவு பண்ணணும்னா அது எப்படிமா என்னால முடியும்?
இது எப்பப்பா இப்படி பிரிச்சு பேச ஆரம்பிச்ச குடும்பத்துல நீயும் உன் மனைவியும் நல்லா வேலைக்கு போய் சம்பாதிக்கிறீங்க, கரெக்ட் தான். வீட்டு பொறுப்பை நீங்க ஏத்துக்கிறீங்களாப்பா? வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குது வீடை எப்படி நடத்துறோன்ற எதுவுமே உங்க ரெண்டு பேருக்குமே தெரியறது இல்ல. வீட்டுல சமைக்கிறதுல இருந்து வீடை மெயின்டைன் பண்றதுல இருந்து உங்க பசங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதுல இருந்து திரும்ப ஸ்கூலுக்கு இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுல இருந்து பாடம் சொல்லி கொடுக்கறதுல இருந்து எல்லாம் உங்க அண்ணி தான் பண்ணிட்டு இருக்கா. உங்க அண்ணி நல்லா உங்களை மாதிரி படிச்சிருக்காதான். அவளும் உங்களை மாதிரி வேலைக்கு கிளம்புறேன்னு கிளம்பிட்டான்னு வச்சுக்கோங்க, உங்க பசங்களை கூட உங்களால பாத்துக்க முடியாது, அவளாலையும் பாத்துக்க முடியாது. ஆனா நீங்க இன்னைக்கு சந்தோஷமா இருக்கீங்கன்னா உங்க அண்ணி மொத்த பொறுப்பையும் ஏத்துக்கிட்டதுதான் காரணம். உங்க அண்ணி நல்லா உழைக்கிறா, அவளுக்கு மட்டும் இல்ல உன் குடும்பத்துக்கும் சேர்த்துதான். கௌசல்யா ராகேஷ் கிட்ட பேசிட்டு இருந்தா குசுமா கேட்டா. உடனே குசுமா அங்க வந்து, என்னத்த நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஏன் அவங்க பண்ற வீட்டு வேலைய என்னால பண்ண முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா என்ன? வீட்டு வேலை செய்யறத போய் பெரிய விஷயமா தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. நாங்கெல்லாம் ஆபீஸ் வேலை பாக்குறதுல அப்ப என்ன சொல்வீங்களா? உங்க பெரிய பையன் சரியா சம்பாதிக்கலனா நாங்க என்னங்க பண்ண முடியும்? அவங்க சரியா சம்பாரிச்சிருந்தாங்கன்னா எங்களை மாதிரி அவங்களும் சந்தோஷமா இருந்திருக்கலாம்ல. என்னம்மா குசுமா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? எல்லாரையும் மரியாதையே கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்கியே. ஒரு நாளாவது பெரிய மருமக கீர்த்திக்கு மரியாதை கொடுத்த அக்கா வாங்க போங்கன்னு பேசிருக்கியா? ஏ டீ போடு, ஏ காஃபி போடு, இதை பண்ணி கொடு அதை பண்ணி கொடுன்னு அவளை அதட்டி தான் செஞ்சிருக்க. அவளும் பாவம் எதுவும் சொல்ல மாட்டா. அவளா இருக்கவே இந்த மாதிரி பேச்செல்லாம் வாங்கிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போறா. வேற யாராதான் இருந்தாங்கன்னா இங்க பிரளயமே நடந்திருக்கும். குசுமா அவளை நல்லபடியா நடத்து. நீ ஆபீஸ்க்கு போயிடுற, உன் பிள்ளைங்களை அவதான் படிக்க வச்சு கூட்டிட்டு போயிட்டு இங்க கூட்டிட்டு போறது எல்லாமே அவதான் பாத்துக்கிறா. நீ இங்க ஒரு வேலையும் பண்றது இல்லம்மா, அவதான் மொத்த நிர்வாகத்தையும் பாத்துக்கிறா வீட்டோடது. நீ என்ன வெறும் ஆபீஸ் தான் போற.
ஆமா, நான் ஆஃபீஸ்க்கு போறதுனால தானே இந்த குடும்பம் நடந்துட்டு இருக்கு. அது யாருக்கும் தெரியலையா? இப்படிலாம் இருந்தீங்கன்னா ஆஹா, நான் உடனே முடிவெடுத்துட்டேன். நான் இன்னைக்கே இந்த வீட்டை விட்டு வெளியே போறோம். மற்றதெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க, எல்லா செலவையும். கௌசல்யா எவ்வளோ சொல்லியும் குசுமா கேட்கல. ராகேஷும் குசுமாவும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு ஸ்கூட் கேஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு எதிர்க்கே ஒரு புது வீடு இருந்தது. அந்த வீட்டுக்குள்ள குடி புகுந்தாங்க ரெண்ட்டுக்கு. அது புதுசா கட்டின வீடு, அதனால ரொம்ப அழகா இருந்தது. ஆனா அவங்க எதிர்க்க இருக்க வீட்டுல கீர்த்தி இருந்தா. அது பாழடைஞ்ச வீட்டுல குடும்பத்தோட இருந்தா.
என்ன குசுமா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட? திடீர்னு புது வீடு எடுத்துக்கிட்டு எல்லா செலவையும் நம்மளே ஏத்துக்கணும்னா எப்படி? இதெல்லாம் அதிகமாகும். நம்மளால எல்லாம் முடியும்னு நினைக்கிறியா? இருந்ததை விட டபுள் மடங்கு இப்ப செலவு பண்ண வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கோம். நீ இந்த முடிவை எடுத்திருக்கவே கூடாது குசுமா, அங்கேயே இருந்திருக்கலாம்.
அதெல்லாம் பரவாயில்லைங்க, நான் வீட்டு வேலைக்கு ஒரு ஆளை சொல்லியிருக்கேன். அப்புறம் அவங்க வருவாங்க, செலவு பத்தி கவலைப்படாதீங்க
என்னவோ பண்ணு, எல்லாத்தையும் நீ பாத்துக்கிறேன்னு சொல்லிட்ட, அதனால நான் எதுவும் கவலைப்படல. நாளைக்கு சீக்கிரமா சமைச்சு முடிச்சிரு, ஏன்னா நான் காலையில மீட்டிங் எல்லாம் இருக்கு, எடுத்துட்டு போகணும்
அப்படின்னு குசுமா காந்தம்னு ஒருத்தவங்க கிட்ட ஃபோன் பண்ணி அவங்கள வேலைக்கு வர சொன்னா. நல்லா ராத்திரி தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தா குசுமா. அப்பதான் வேலை செய்யறவங்க காந்தம்மா அங்க வந்தாங்க. என்னங்க இவ்வளோ லேட்டா வரீங்க? நேத்தி நான் வேற ஃபோன் பண்ணி உங்களை வர சொல்லியிருந்தேன் இல்லையா, சீக்கிரமா இது பண்ணணும் அது பண்ணணும்னு ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு கொடுத்துருந்தேன். நீங்க என்னடானா இவ்வளோ லேட்டா வரீங்களே, அவசரத்துக்கு நாங்க ஃபோன் பண்ணா கூட அப்ப எடுக்கல. ஆமா, நீங்க ஒரு தடவை ஃபோன் பண்ணீங்க, நான் எடுத்தேன். ராத்திரி 7 மணிக்கு மேல யாரு ஃபோன் பண்ணாலும் நான் எடுக்கவே மாட்டேன். எனக்கும் குடும்பம் குட்டின்னு இருக்கு, அவங்களுக்கு நான் நேரத்தை கொடுக்கணும் இல்லையா? அதே மாதிரி காலையில 9 மணிலேருந்து சாயந்தரம் 5-6 வரைக்கும் தான் நான் வேலை செய்வேன். அதுக்கு மேல என்னால வேலை செய்ய முடியாது. இது என்னோட ரூல்ஸு. குசுமா சரி உங்ககிட்ட இப்போதைக்கு பேச வேணான்னு கடுகடுன்னு எல்லா வேலையும் ஆரம்பிச்சா. ஆனா நேரம் ஆச்சுன்னுட்டு ராகேஷ் குசுமாவை நல்லா திட்டிட்டு மனைவிக்கிட்டே ஆஃபீஸ்க்கு கிளம்பி போனாரு. குழந்தைங்களுக்கும் அன்னைக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்க முடியல. எல்லாம் லேட்டா முடிச்சு ஆஃபீஸ்க்கு லேட்டா போனா குசுமா. சாயந்தரம் ஆனதும் ராகேஷ்க்கு வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வந்தா குசுமா. ரொம்ப டயர்டா ஆஃபீஸ் வேலை பார்த்ததுனால ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தா.
குசுமா, எனக்கு டீ வேணும், பயங்கரமா தலை வலிக்குது.
நான் கூட ரொம்ப டயர்டா தாங்க வந்திருக்கேன், நீங்களே டீ போட்டு எனக்கு கொண்டு வரீங்களா ப்ளீஸ் அப்படின்னு குசுமா சொன்னதோ ராகேஷ் ரொம்ப கோவமா
கேரேஜும் இன்னைக்கு கட்டல, லஞ்ச் கொடுக்கல, டீயும் கொடுக்க மாட்டியா நீனு
அப்படின்னு ராகேஷ் சொன்னதோ குசுமாவும் கொஞ்சம் கோவப்பட்டா.
பாத்தியா குசுமா, அழகா நம்ம அண்ணனோட அண்ணியோட அம்மாவோட இருந்திருக்கலாம். எல்லா வேலையும் நம்மளே பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். அவங்க கரெக்டா தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணிருக்காங்க. நம்ம அண்ணி இல்லாம ரொம்ப தவிக்கிறோம். ஒழுங்கா அங்கேயே இருந்திருக்கலாம்.
நீங்க சொல்றதும் கரெக்டு தாங்க. வீட்டு வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அக்கா இவ்வளோ நாள் இவ்வளோதான் நல்லா பார்த்துக்கிட்டாங்கல்ல, இதெல்லாம் செஞ்சு முடிச்சு ஆஃபீஸ் போகிறதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிடுதுங்க.
அப்படின்னு அவ தப்பா உணர்ந்தா குசுமா. உடனே ராகேஷும் குசுமாவும் கௌசல்யா கிட்டேயும் கீர்த்தி கிட்டேயும் போய் சாரி கேட்டாங்க. நாங்கள் இங்கேயே இருக்கோம், வீடை ரெடி பண்ணி தரோன்னுட்டு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அன்னிலேருந்து ஒத்துமையா ஒரே குடும்பத்தில் இருந்தாங்க எல்லாரும். குசுமாவும் அப்பப்போ எல்லாருக்கும் உதவி செஞ்சா. கீர்த்தி கூட தனியா டியூஷன் எடுத்து சம்பாரிச்சா. ராஜேஷோட ஆரோக்கியம் நல்லா இல்லாம போனதுல இருந்தே கீர்த்தி தான் மொத்த குடும்ப பொறுப்பையும் ஏத்துக்கிட்டா. வீட்டுக்கு தேவையான வருமானத்தை கீர்த்தி தான் உண்டாக்கிட்டு இருந்தா. கௌசல்யா கூட கீர்த்திய மருமகளா பார்க்காம சொந்த பொண்ணு மாதிரி பார்த்து வீட்டு வேலையெல்லாம் அவங்க ஏத்துக்கிட்டாங்க. ஒரு நாளைக்கு கீர்த்தியை பார்க்க சுஜாதா அவங்க வீட்டுக்கு வந்திருந்தா. கீர்த்தி, என் பசங்களுக்கு ஸ்கூல்ல இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுறாங்களாம். அதுக்கு போட்டுட்டு போகிறதுக்கு ட்ரெஸ்ஸு வேணும். நீ தான் அந்த ட்ரெஸ்ஸை தைச்சு கொடுக்கணும். என்னன்னா அவங்க ஏதோ ஒரு தீம் சொல்லியிருக்காங்க. நேஷ்னல் ஃப்ளாக் கலருக்கு மேட்ச் ஆகுற மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட் தீமில் ஆனால் மேட்சிங்காக ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் எல்லாம் போட்டுட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்களாம். மௌனிகா வேற அடம் பிடிச்சிக்கிட்டே இருப்பா, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. சின்ன பசங்கள்ல அவங்களுக்கு அந்த கலர்ஸை பற்றிலாம் எதுவும் தெரியாது. இஷ்டத்துக்கு சொல்லுவாங்க, இது வேணும் அது வேணும், இதை ஆட் பண்ணும் அதை ஆட் பண்ணுன்னுட்டு. நான் முன்னாடியே உன்கிட்ட சொல்லிடுறேன். எதுக்குன்னா இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு டீச்சர் என்னெல்லாம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் எழுதிட்டு வந்து தரேன். நீ கொஞ்சம் தைச்சு கொடுத்துரு, டைம் கம்மியாக தானே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஆடி மாதம், கல்யாண ஆர்டர் வேற உனக்கு நிறைய வந்திருக்கும். கொஞ்சம் இதை முக்கியத்துவம் கொடுத்து தைச்சு கொடுத்துரு கீர்த்தி. ஐயோ சுஜாதா, நீங்க என்ன இதெல்லாம் என்கிட்ட சொல்லணுமா என்ன? தைச்சு கொடுனா தைச்சு கொடுக்க போறேன், அது உங்களுக்கு செய்யாமையா? ஆனா நீங்க ஸ்கூலுக்கு போகும்போது முதல்ல டீச்சர் கிட்ட கேளுங்க. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு ஏதாவது டெய்லர் வச்சிருக்காங்களா, அவங்க கிட்ட கொடுக்க போறாங்களா, இல்லை மொத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் சேர்த்து நானே தைச்சு தரட்டுமான்னு கேளுங்க. அப்படி நானே தைச்சு தரத்துக்கு ஓகேன்னு சொன்னாங்கன்னா நான் ஒரு 3 நாள் உட்காந்தா போதும், எல்லா குழந்தைங்களுக்கும் சூப்பராக தைச்சு கொடுத்துருவேன். உங்களுக்கு தான் தெரியுமே நான் நல்லா தைப்பேன்னுட்டு. ஸோ நீங்கள் கேட்டு பாருங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க அப்பப்போ இந்த மாதிரி காம்படிஷனில் கலந்துக்கிட்டாதான் ஸ்டேஜ் ஃபியர்ன்றதே அவங்களுக்கு போகும். டான்ஸு, பாட்டு, இது மாதிரி எல்லா இதுலேயும் அவங்கள கலந்து விடுங்க. அப்போ தான் பசங்க தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவாங்க. நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்கு. அப்போ டீச்சர் கிட்ட நான் போய் கேட்குறேன். இல்லை இல்லை வேண்டாம், நீ என் கூட வாயேன். நீ வந்தனா அவங்க சொல்கிறது உனக்கு புரியும். நான் கேட்டு நான் வந்து சொல்கிறது வேற மாதிரி கன்வே ஆயிடுச்சுன்னா தப்பாயிடும். நீ டெய்லர் தானே, அவங்க சொல்கிறது உனக்கு புரியும்ல. ஐயோ இல்லை சுஜாதா, நான் அங்கே வந்து இல்லை இல்லை நீங்கள் பண்ண வேண்டாம், வேறு டெய்லர் கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்கன்னா அதெல்லாம் கேட்டு எனக்கு தான் டென்ஷன் ஆகும். வேணா ஒன்று பண்ணுங்க, நீங்கள் அங்கே போய் பேசிட்டு சரின்னு சொன்னாங்கன்னா என்கிட்ட ஃபோன் கொடுங்க, நான் பேசி பார்த்துக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு சுஜாதா ஸ்கூலுக்கு போய் சேர்ந்தாங்க. அங்கே மேடம், நான் ரம்யாவோட மதர் மேடம். நீங்கள் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு அதே தீமில் ட்ரெஸ் போட்டுட்டு வரணுன்னுட்டு ரம்யா கிட்ட சொல்லியிருந்தீங்களாமே. நீங்கள் டெய்லர் யாராவது பார்த்துருக்கீங்களா? இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு டெய்லர் இருக்காங்க, அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணட்டுமா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும்? அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா சூப்பராக தைச்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அப்படிங்களா? நான் தான் டைரியில் தெளிவாக எழுதியிருந்தேன்ல, எந்தெந்த ஸ்டூடெண்ட் எந்தெந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னுட்டு. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸை நீங்களே தைச்சு தாங்க கொண்டு வரணும். அதுக்கு இல்லை மேடம், நாங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்னென்னவோ பண்ணி நாங்கள் அந்த ட்ரெஸ்ஸை தைச்சிருவோம். ஒரு குழந்தை இது வேற மாதிரி இருக்கும், இன்னொன்று ஒரு குழந்தை இது வேற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் தைப்போம். அதுவே எல்லாரும் ஒரே இடத்துல கொடுத்தானா யூனிஃபார்மாக எல்லாரும் போட்டுப்பாங்கல்ல, பசங்க கரெக்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. லாஸ்ட் இயர் எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி தாங்க நாங்கள் பண்ணோம். ஆனால் இந்த வருஷம் ஸ்கூலுக்குன்னு இருக்க டெய்லருக்கு உடம்புக்கு முடியல, அதனால அவர் தைச்சு தர மாட்டேன்னு வேற சொல்லிட்டாரு. அது வேற இல்லாமல் இந்த கல்யாண சீசனுங்க, எல்லாரும் அவங்க ஆர்டர்ஸ்ல பிஸியாக இருப்பாங்க. அதனால தான் பேரண்ட்ஸே ஒவ்வொரு டெய்லரையாக பிடிச்சி தைச்சு கொடுக்க சொல்லிட்டோம். மேடம், நான் தான் சொன்னேனே, எனக்கு தெரிஞ்ச ஒரு டெய்லர் இருக்காங்க, சூப்பராக தைப்பாங்க. நீங்கள் சரின்னு சொன்னீங்கன்னா அவங்க கிட்ட பேசி ஆர்டர் எடுக்கிறேன் மேடம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தைப்பாங்க, நல்லா இருக்கும் மேடம். அப்படிங்களா? அப்போ அவங்க கிட்ட நீங்கள் சொல்லிடுங்களேன் கொஞ்சம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரே மாதிரி தைச்சு கொடுக்க சொல்லி. ஆனால் சீக்கிரமாக தைச்சு கொடுக்க சொல்லுங்கள். ஆகஸ்ட் 15க்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது. எல்லாம் டிலே ஆயிடுச்சுன்னா அப்புறம் மொத்த ப்ரோக்ராமும் சொதப்பிடுங்க. சொல்லிடுங்க அவங்க கிட்ட, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் முடிக்க சொல்லுங்க. டீச்சர் அப்படி சொன்னானா சுஜாதா உடனே கீர்த்திக்கு கால் பண்ணி விஷயத்த சொன்னா. அப்புறம் டீச்சர் அவங்க கிட்ட சைஸஸ் எல்லாம் கேட்டுட்டா உடனே கீர்த்திக்கு அதை இன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க. அப்படியே செஞ்சாங்க சுஜாதா. டீச்சர் சொன்னதும் கீர்த்தி தைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரின்னுட்டு சுஜாதாவோட பொண்ணு ரம்யாவை கூப்பிட்டு அளவெடுத்து பார்க்கலான்னு வர சொன்னாங்க. ரம்யா, உனக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ஆன்ட்டி. இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பாரு, இது போட்டு உனக்கு கரெக்டாக இருந்ததுன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் கூட இதே மாதிரி தைச்சிடுறேன், போட்டு பாரு ரம்யா. ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்கு ஆன்ட்டி, ஆனால் எனக்கு இந்த கலர் தான் பிடிக்கல. அதுக்கு கீர்த்தி சிரிச்சுக்கிட்டே, என்ன ரம்யா, இந்த கலர் உனக்கு பிடிக்கலையா? சரி, இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னே உனக்கு பிடிச்ச கலர்ல ஆண்டி ட்ரெஸ் தைச்சு தரேன். அதுக்கு இல்லை ஆண்டி, எனக்கு இந்த க்ரீன் கலர் தான் பிடிக்கல. நீங்கள் என் ஃப்ராக்ல இந்த க்ரீன் கலரை ஆட் பண்ணிட்டீங்களா? எனக்கு தான் இது போடும்போது ஒரு மாதிரி இருக்கு. சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நேரம் ஆகுது அப்படி சொல்லிட்டு ரம்யா உடனே வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போனவ ஓட அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்து அவ தங்கச்சி மௌனிகாவும் அடம் பிடிச்சா. ஏன்னா மௌனிகாக்கு பிடிக்காத ஆரஞ்சு கலர் அவளோட ட்ரெஸ்ல இருந்தது. இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
மம்மி, நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்டேஜில் போய் டான்ஸ் ஆட போகிறேன், பாட்டு பாட போகிறேன், பேச்சு போட்டிலாம் பண்ண போகிறேன். எனக்கு அந்த க்ரீன் கலர் பிடிக்கவே இல்லை. நீ போய் மிஸ்கிட்டேயும் ஆண்டிக்கிட்டேயும் பேசு, எனக்கு க்ரீன் வேண்டான்னுட்டு. எனக்கு அந்த கலர் வேண்டாம். மம்மி, எனக்கு கூட ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் பிடிக்கல, நான் போட மாட்டேன்.
உங்க ரெண்டு பேருக்கும் நான் சொல்றதே புரியலையா? இண்டிபெண்டன்ஸ் டே அது, அதுவும் நம்ம நேஷ்னல் ஃப்ளாக்ல என்ன கலர் இருக்கோ அதில் தான் ட்ரெஸ் தைச்சு கொடுக்கணும்னு உங்கள் டீச்சரே சொல்லியிருக்காங்க. நான் வேணா அதில் ஏதாவது மாடலாக வேணா தைக்க சொல்கிறேன் கீர்த்தி ஆண்டி கிட்ட. வாங்க, ஆண்டி கிட்ட போய் வேற ஏதாவது கேட்கலாம் வாங்க. கலர்லாம் மாற்ற முடியாது.
சரி, இப்போவே போய் கீர்த்தி ஆண்டி கிட்ட பேசலாம்.
அதுக்கப்புறம் சுஜாதா உடனே மௌனிகாவையும் ரம்யாவும் கூட்டிட்டு கீர்த்தி கடைக்கு போனாங்க. இங்க பாரு கீர்த்தி, ரெண்டு பேரும் பயங்கரமா அடம் பிடிக்கிறாங்க. என்ன சொன்னாலும் இவளுங்களுக்கு புரியவே இல்லை. ட்ரெஸ்ஸு நேஷ்னல் ஃப்ளாக் கலர்ல இருக்கணும்னு எங்க புரிஞ்சுக்கிறாங்க? ஆரஞ்சு பிடிக்கல, க்ரீனு பிடிக்கல, இதை மாத்த அதை மாத்தன்னு அட்டம் பிடிக்கிறாங்க. நீயாவது சொல்லு கீர்த்தி.
சுஜாதா, குழந்தைங்கன்னா அப்படிதான்ப்பா இருப்பாங்க, எது சொன்னாலும் கேட்டுக்க மாட்டாங்க. நம்ம தான் அவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லணும். இங்க பாருங்க ரம்யா குட்டி, மௌனிகா குட்டி, ஆண்டி உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே முதல்ல எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு சொல்ல போறேன். ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள், அதாவது பிரிட்டிஷ், அவங்க எல்லாம் நம்மளோட நாட்டில் இருக்க மக்களை கொடுமைப்படுத்திட்டு இருந்தாங்க. காந்தி தாத்தா தான் போராடி நம்ம மக்களுக்காக சத்தியாவிரதம் எல்லாம் இருந்து அஹிம்சைக்கு எதிர்க்க போராடி நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. அதுதான் ஆகஸ்ட் 15ஆம் தேதி. அன்னைக்கு தான் இண்டிபெண்டன்ஸ் டேவை நம்ம கொண்டாடுறோம். நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாக்ல எந்த 3 கலர் இருக்கு தெரியுமா? ஒன்று ஆரஞ்சு, ஒன்று ஒயிட், ஒன்று க்ரீன். ஆரஞ்சு கலர் நம்மளோட தியாகத்தை சொல்லுது, வெள்ளை அமைதியை சொல்லுது, பச்சை கலர் விவசாயத்தை குறிப்பிடுறது. அதுக்கப்புறம் அசோக சக்கரம் நீல கலர்ல இருக்கும், அது தர்ம சக்கரத்தை குறிப்பிடுது. இதனால தான் உங்க மிஸ் உங்களை நேஷ்னல் ஃப்ளாக் கலர்ல ட்ரெஸ் போட்டுட்டு வர சொன்னாங்க. எல்லாருமே ஒன்று தான் அந்த நாட்டில், யாரும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு இல்லை, எல்லாருமே மனுஷங்க தான். எல்லாரும் நல்லவங்களா இருக்கணும். நமக்கு சுதந்திரம் கிடைச்சாலும் யாரும் யாரையும் அடிமைத்தனம் பண்ணக்கூடாது, எல்லாரையும் மதிக்க கத்தணும்னு சொல்லி தராங்க. புரிஞ்சுதா? அதனால இந்த கலர்லயே நீங்க ட்ரெஸ் போட்டுட்டு போய் நாட்டோட பற்ற தெரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு சுதந்திரமா இருந்து சந்தோஷமா கொண்டாடுங்க. எல்லாரும் ஒண்ணுன்றத உணருங்க. ஓகேவா?
அப்படியா ஆண்டி? நம்ம நாட்டில் இவ்வளோ கஷ்டம் இருந்து நமக்கு அதுக்கப்புறம் தான் விடுதலை கிடைச்சிருக்கு. இண்டிபெண்டன்ஸ் டே நம்ம அதுக்காக தான் கொண்டாடுறோம். நேஷ்னல் ஃப்ளாக்ல இவ்வளோ விஷயம் இருக்கா? அப்பனா நீங்கள் என்ன ட்ரெஸ் தைச்சு கொடுக்குறீங்களோ அதை போடுறேன்.
ரொம்ப ரொம்ப thanks கீர்த்தி. குழந்தைங்களுக்கு புரியற வைக்கிற மாதிரி நல்லா புரிய வச்சுட்ட. நேஷ்னல் ஃப்ளாக் பத்தி இவங்களுக்கு சொல்லி நீ தைச்ச ட்ரெஸ்ஸையே போட வச்சுட்ட.
அப்புறம் 2-3 நாட்கள் கழிச்சு
கீர்த்தி அவங்களுக்கு வந்து எல்லா ஆர்டரையும் முடிச்சாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சூப்பராக நேஷ்னல் ஃப்ளாக் தீம்ல ட்ரெஸ் தைச்சு கொடுத்தாங்க. அதை குழந்தைங்க எல்லாம் போட்டுட்டு ஸ்டேஜில் தைரியமாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இதனால கீர்த்திக்கு நிறைய பாராட்டுகளும் வந்தது. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் பேசின காசை விட அதிகமாக கொடுத்து கீர்த்தியை கௌரவம் செஞ்சாங்க.